இன்றைக்கி Gynecomastia அல்லது மேல் செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் அதை பற்றி நான் சொல்கிறேன். Gynecomastia அப்படின்னா என்னென்னா, ஆண்களுக்கு பெண்கள் மாதிரி மார்பகங்கள் பெருசாகிறது. இது ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பப்போ பெண்கள் மாதிரி மார்பகங்கள் பெருசாகுதுன்னா, பிறந்த குழந்தைக்கு, அதாவது மேல் பேபிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் செஸ்ட் என்லார்ஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது எதனாலன்னா மதர்கிட்ட இருந்து வர ஈஸ்ட்ரோஜன் அஃபெக்ட் பண்ணுறதுனால வரும். இது வந்து குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்போது அந்த மேல் செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் கரெக்ட் ஆகிடும். அடலசன்ட் ஏஜ் குரூப்பில் பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன் அது ரெண்டுக்கும் ஒரு விதமான ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும்போது அந்த ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாகும்போது அதனால் செஸ்ட்டில் என்லார்ஜ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி வர என்லார்ஜ்மெண்ட் வந்து நம்ம ஒரு 18 இயர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அது தன்னாலேயே செட்டில் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த 18 இயர்ஸ் வரைக்கும் சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் நம்ம சர்ஜரி பற்றி திங்க் பண்ணலாம். இன்னொரு ஏஜ் குரூப் பார்த்திங்கன்னா ஓல்ட் ஏஜ், அதாவது ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே 60 இயர்ஸ் ஏஜ் குரூப் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் வருது. பட் அது எதனாலன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு சிலர் ட்ரக்ஸ் சாப்பிட்றதுனால வரலாம், அல்லது ரீனல் ஃபெயிலியர் இருக்கிறவங்களுக்கு வரலாம், அல்லது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா டெஸ்டிகுலர் கார்சினோமா, அந்த மாதிரி டெஸ்டிகுலர் கார்சினோமா வரும்போது டெஸ்டோஸ்டரோன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அஃபெக்ட் பண்ணுறதுனாலையும் செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் வரலாம். இதெல்லாம் நம்ம வந்து Gynecomastia வரும்போது மனசில் நம்ம இந்த காரணத்தினால வரலாம் அப்படிங்கிறது தோணணும். தென் இப்போ வந்து செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது பசங்களுக்கு, அது வந்து Gynecomastia தானா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஒபீஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பு பூராவுமே ஃபேட் இருக்கும், அதே மாதிரி செஸ்ட்லேயும் ஃபேட் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பர்சன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து உடம்பு இளைக்கிறாங்க, இப்போ டயட்டிங் இருக்காங்க அல்லது எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடம்பு இளைக்கிறாங்க அப்படின்னா உடம்பு இளைக்கும் போது செஸ்ட்டும் சேர்ந்து இளைச்சிரும். பட் இந்த அப்நார்மல் ஃபேட் அண்ட் கிளாண்ட், அதாவது Gynecomastia இருந்ததுன்னா அவங்க என்னதான் எக்ஸசைஸு டயட்டிங் எல்லாம் பண்ணாலும் உடம்பு இளைக்கும், பட் வந்து இந்த செஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் குறையாது. இதை வச்சு தான் நம்ம வந்து இதை சூடோ கைனகோமேஷியாலேருந்து ட்ரூ கைனகோமேஷியாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். சரி, நெக்ஸ்ட்டு இந்த Gynecomastia வந்தால் ஏன் ஆப்ரேட் பண்ணிக்கணும்? மெயினாக வந்து பார்த்திங்கன்னா adolescent age group, adult age group இந்த இதில் வயசில் ஜென்ஸுக்கு வந்து செஸ்ட் என்லார்ஜ் ஆகும்போது அவங்க ஒரு விதமான மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதாவது ஒரு திறந்த வெளியில் போக ஷர்ட் கழட்ட முடியல, ஒரு குளிக்கிற இடத்துக்கு போய் ஸ்விம்மிங் பூல் இல்லை ஒரு ஃபால்ஸில் குளிக்கிறது, அந்த மாதிரி இருக்கும்போது செஸ்ட் பெருசாக இருக்கிறனால ஷர்ட் கழட்டிட்டு குளிக்கிறதுக்கு தயங்குறது, இந்த மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூக்காக தான் அவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க. சரி, இதை ஆப்ரேட் பண்ணாம விட்டால் ஏதாவது ஆகுமா அப்படின்னா ஆப்ரேட் பண்ணலன்னா ஒன்றும் ஆகாது, ஏதாவது கேன்சராக மாறுமோ அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை. ஆனால் ஒரு சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங், அதுக்காக தான் இந்த Gynecomastia கரெக்ஷன் நம்ம பண்ணுறோம். இப்போ Gynecomastia இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜனையோ அல்லது பிளாஸ்டிக் சர்ஜனையோ கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணுவாங்க. Gynecomastia தானான்னு டயக்னோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதை எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போது இந்த கைனகோமேஷியாவை பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ்க்கு மேலே தான் நம்ம ஆப்ரேட் பண்ணணும். பட் ஒரு சில கண்டிஷனில் 18 இயர்ஸ்க்கு முன்னாடியும் நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். எப்போனா இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, ரொம்ப பெரிய பிரெஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது, நிறைய குழந்தைங்க கேலி பண்ணுறாங்க, அதனால் ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு ஆளாகி நாங்கள் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வருது, ரொம்ப வந்து ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகிறாங்க அப்படிங்கிற டைமில் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ணலாம் 18 இயர்ஸ்க்கு முன்னாடி. Thank you.